சரி என் செல்ல குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு இரண்டு குட்டி பூனைகளும் ஒரு தந்திரக்கார குரங்கும் பற்றின கதையைச் சொல்லப் போறேன். ஒரு நாள் விஸ்கர்ஸ் மற்றும் மிட்டன்ஸ் என்ற இரண்டு குட்டி பூனைகள் பச்சையான காட்டுல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு பெரிய ருசியான சீஸ் துண்டை பார்த்து அதை எப்படி பங்கிடுறதுன்னு தெரியாம சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சத்தம் கேட்டு மிஸ்சீஃப்னு ஒரு தந்திரமான குரங்கு மரத்துல இருந்து கீழே வந்து, ஏன் சண்டை போடுறீங்க? நான் உங்களுக்கு இந்த சீஸ சரியா பங்கிட்டு தர்றேன்னு ரொம்ப நல்லவன் மாதிரி சொன்னுச்சு. உடனே அந்த தந்திரக்கார குரங்கு தன் முதுகுக்கு பின்னாடி இருந்து ஒரு சின்ன தராசை எடுத்து, இதோ பாருங்க, இந்த தராச வச்சு நான் ரெண்டு பேருக்கும் சரியா போட்டு தர்றேன் சொல்லிட்டு அந்த சீச ரெண்டு சமமில்லாத துண்டுகளா உடைச்சு போட்டுச்சு. இது சரியில்லையே அன்னு பூனைகள் கவலைப்படுறதுக்குள்ள, ஐயோ இந்த பெரிய துண்டு கொஞ்சம் பெருசா இருக்கே, நான் இதுல இருந்து கொஞ்சம் கடிச்சு சமன் பண்ணிடுறேன் அன்னு சொல்லி அந்த பெரிய துண்டுல ஒரு பெரிய கடி கடிச்சு தின்னுடுச்சு. இப்போ அந்த துண்டு சின்னதாயிடுச்சு, மத்தது பெருசாயிடுச்சு. இப்பவும் சரியில்லையே ன்னு விஸ்கர்ஸ் சொன்னான். ஒழுங்கா நடந்துக்க மாட்டாங்களோன்னு பயந்தான். பரவாயில்ல பரவாயில்ல அன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த குரங்கு, இந்த முறை பெரிய துண்டுல இருந்து கொஞ்சம் கடிக்கிறேன் அன்று சொல்லி அதையும் கடிச்சு தின்னுடுச்சு. இப்படியே அந்த தந்திரக்கார குரங்கு ஒவ்வொரு முறையும் பெரிய துண்டை கடிச்சு தின்னுகிட்டே இருந்துச்சு. கடைசியில ரெண்டு ரொம்ப சின்ன துண்டுகள் தான் மிஞ்சின. அப்போதான் பூனைகளுக்கு உண்மையா புரிஞ்சிச்சு. சரி குட்டி பூனைகளா, உங்க சண்டைய தீர்த்து வச்சதுக்கு எனக்கு ஒரு சின்ன பரிசு தரக்கூடாதா ன்னு கேட்டுச்சு குரங்கு. பூனைகள் என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த ரெண்டு சின்ன துண்டுகளையும் ஒரே வாயில போட்டு முழுங்கிடுச்சு. பாவம் விஸ்கர்ஸும் மிட்டன்ஸும் ஏமாந்துட்டு ஒரு ஒரு கணம் வேதனையா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீதி: யாரையும் கண்ண மூடிக்கிட்டு நம்பாதீங்க குட்டீஸ். தந்திரமானவங்க எப்பவுமே ஏமாத்த பார்ப்பாங்க. நாளைக்கு இன்னும் சுவாரஸ்யமான கதையோட சந்திக்கிறேன். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.